போட்டி முடிஞ்சாலும் அந்த வெற்றியாளர்களை
சிப்பி மாதிரி திறந்து அந்த கல் சிப்பிக்குள்ளே இருந்து வந்து அந்த அந்த கல்லுக்குள்ளே இருந்து வந்து பன்னெண்டு ரத்தினங்கள். ரெண்டாவது சொன்னது தான் தாமதம்.
விதமான உருவாக்கங்கள் வந்து நிறைய சவால்கள் இருக்கு.
இருக்கிறார் நாற்பது மணி நேரத்துக்குமே.
பட்ட வல்லுநர் ஆமாம்,
இதில் தொழில்நுட்பம்னு பார்த்தீங்கன்னா வந்து இன்னொரு
எல்லாருக்குமே வணக்கம். திருப்பியும் வல்வெட்டித்தலையில் நிற்கிறோம். நேற்று நாளில் பட்ட போட்டி முடிஞ்சாலும் அந்த வெற்றியாளர்களை பார்க்குறதுல ஒரு சந்தோஷம் இருக்குது. அவர்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய கதைகள் எல்லாருமே லேசில் வெளியில் பட்டதை பார்த்தாலும் பட்டம் கட்டைக்குள்ளேயோ அதுக்கு பின்னால் தொழில்நுட்பம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விதமான உருவாக்கங்களும் வந்து நிறைய சவால்கள் இருக்கும். அது போன வருஷம் பதிவு செய்திருப்பேன். வெற்றி பெற்றக்கூடியவர்களுக்கு தங்கப்பரிசு கிடைச்சிருந்தது, மேடையில் குதூகலித்திருந்தார்கள். அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த கதைகள் அதையும் பார்க்க போகிறோம். ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் ஃபாலோ செய்துட்டு பாருங்கள். யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னு சொன்னால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்க. அப்போ தான் தொடர்ந்து பதிவிடக்கூடிய காணொலிகள் உங்களுக்கு வரும்.
பட்டம் கட்டுறதுன்றது ஒரு கலை. இது அன்றைக்கு பார்த்தோன்னே நான் யோசிச்சினான், நல்ல கவர்ச்சியாக இருக்குது. இவர் சொல்லிடக்கூடிய அந்த விஷயம் அவ்வளோ நிறைவேறுச்சுன்னு சொன்னால் கட்டாயம் ஒரு பதக்கத்தை எடுக்கும் என்று சொல்லி அன்றைக்கே யோசிச்சினான். அந்த அடிப்படையில் இரண்டாம் இடத்தை இந்த பட்டம் பெற்றிருக்குது. என்னென்ன விஷயம் சொல்லியிருக்கிறார், என்ன நடந்திருக்கு அப்படின்றத வந்து தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம். பட்டம் ஏற்றைக்கையோ இணைய விஷயங்களோ வந்து மிக மிக நேர்த்தியாக இவர்கள் செய்து முடிச்சார். அதை விட வந்து இதில் காணொலியில் பார்ப்பீங்க, கடைசியாக பட்டம் ஏற்றி கொண்டு வைக்கல கழுத்தளவு தண்ணி வரையும் இந்த பட்டம் ஏற்றுறார்கள் போய் நின்று ஏற்றிருக்கிறோன்றதுதான் வெற்றிக்காக அல்லது தங்களுடைய திறமையை வெளிப்படுத்துறதுக்காக இவ்வளவு தூரம் விடாமுயற்சியோட போராடினோம் அப்படின்றதுக்கு மிகச்சிறந்த உதாரணம்.
பட்டத்து இந்த கான்செப்ட் வந்து என்னென்னா வண்ணமயமான கல் உண்டு. கல் வந்து சிப்பி மாதிரி திறந்து அந்த கல் சிப்பிக்குள்ளே இருந்து வந்து அந்த அந்த கல்லுக்குள்ளே இருந்து வந்து பன்னெண்டு ரத்தினங்கள் வெளியில் வரும். அந்த ரத்தினங்கள் வெளியில் வந்து மொத்தமாக பதினாலு பட்டமாக வானத்தில் நிற்கும். அதாவது ரெண்டு நூலில் பதினாலு பட்டமாக மாறக்கூடிய பட்டம் தான் இந்த பட்டம்.
ரத்தினக்கல் இரண்டாக பிளக்க இருக்கின்றது. பார்ப்போம். அது இரண்டாக பிளந்து ரத்தின கற்கள் சிதற இருக்கின்றன. பட்ட வல்லுநர் ஆமாம், இரண்டாக பிளந்து அதிலிருந்து ரத்தினங்கள் சிதறுண்டு காணப்படுகின்றன. அங்கே ஒரு பட்டம் இரண்டு பட்டமாக மாறி இருக்கின்றது. அந்த பட்ட வல்லுநர் குறிப்பிட்டது போன்று இரண்டு பட்டங்கள் பதினான்கு பட்டங்களாக மாறியிருக்க வேண்டும். எண்ணி பார்க்கின்றோம். பதினான்கு பட்டங்கள் பறக்கின்றனவா? இன்னும் சில பட்டங்கள் அங்கே ரத்தினங்கள் பறக்க இருக்கின்றன.
ஒன்று ஒன்றாக அந்த ரத்தின கற்கள் பட்டங்களாக பறக்கின்றன. அந்த பட்ட வல்லுநர் குறிப்பிட்டது போன்று அவருடைய இந்த நுட்பம் சிறப்பாக காண்பிக்கப்படுகின்றது. அங்கே பதினான்கு பட்டங்களும் ஒரு பட்டம் இன்னும் பறக்க இருக்கின்றது. பதினான்கு பட்டங்கள் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். உண்மையில் அவர் குறிப்பிட்ட அந்த எண்ணிக்கை இன்னும் ஒரு பட்டம் பறக்க இருக்கிறது, சரியாகத்தான் இருக்கின்றது. பட்ட வல்லுநர் மிகச் சிறப்பாக அற்புதமாக இந்த பட்டத்தை வானத்திலே பறக்க விட்டிருக்கின்றார். பார்க்கின்ற எங்களுக்கு அழகாக தென்படுகின்றது. ஆனால் பட்டம் ஏற்றுகின்றவர் கடலுக்குள்ளே தண்ணீருள்ளே போராடி கொண்டிருக்கின்றார். அற்புதமான நிகழ்வு. வானத்திலே
நான் சொல்லியிருப்பேன், முதல் காணொலியை நீங்கள் பட்ட போட்டி என்று பார்த்துருப்பீங்க. எந்தளவு தண்ணிக்குள்ள இது வந்து அந்தளவு பெருசு இல்லை, இந்த கல் வெட்டும் தான். ஆனால் இது கல்லிலிருந்து ஏற்றுறார். ஆனால் இதுக்கு பிறகு ஒரு கட்டம் பட்டம் இன்னுமே ஏறணும் அல்லது இழுவ வேணுமன்றதுக்காக வந்து கடலில் இறங்கி கழுத்தளவு தண்ணி வரையும் போகிறார். அதையும் நீங்கள் பார்ப்பீங்க. அதே மாதிரி தான் அன்றைக்கு ஒரு பெண் சகோதரியாலும் வந்து இந்த பட்டம் ஏற்றத்தில் பங்கு பெற்றிருந்தாங்க. இப்படி வித்தியாசமான ஓர்மமுள்ள அந்த முயற்சிகள் தான் வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். அந்தளவு தூரம் வைராக்கியத்தோடு இவர்கள் அந்த வெற்றி நோக்கி தங்களை நகர்த்தி செல்கிறார்கள்.
பொதுவாக எல்லாருமே வசிப்பதுக்கு தான் வீடு செய்வாங்க, பட்டம் கட்டுறதுக்கு வீடு செய்திடக்கூடிய ஒரு இடத்தை பார்க்குறீங்க. இது நேற்று ரெண்டாம் இடம் பெற்றுக்கொண்ட இந்த பட்டம் மேலே திறந்து அந்த பதினான்கு நவரத்ன மணிகளையும் வந்து வெளியில் கொட்டி இருந்தது. அதனுடைய சேரக்கூடிய கலைஞர்கள் எல்லாருமே இருக்கணும்.
நாங்கள் வந்து என்னென்னா வழமையாகவே கணக்கா ப்ரொஜெக்டுகள் செய்வோம். சும்மா பட்டங்கள் மற்றது இதுகள் சில சில உருவங்கள் கட்டுறது அப்படியான இதுகள் செய்கிற கோயிலமே இது கட்டினாங்க. உயரமாக படலங்கள் என்றாலும் பெரிய படலங்களை கட்டி உள்ளே வைக்கக்கூடிய மாதிரி சேஃபாக வைக்கக்கூடிய இதுக்கு உயரம் தான் இதை நாங்கள் வந்து கட்டியிருக்கோம். இந்த கட்டடம் அதுக்கு உயரம் தான் இந்த கட்டடம். இது சொல்லி முதலே பெருசாக இதில் தூணும் வராமல் பெருசாகவே அப்படியே உயரமாக கட்டினாங்க. இப்போ எங்களுக்கு அது ஒரு பலமாக இருக்குது. ஏனெண்டா என்னென்றாலும் மழை காற்று என்னெண்டா இருந்தாலும் நாங்கள் பட்டம் கட்டக்கூடியதாக இருக்கும், பிரச்சனை இல்லை, வைக்கலாம். இப்போ வீடோட வீடுண்டா வீட்டுக்குள்ளே வச்சு கட்டிக்கல எனக்கு பிரச்சனை வரும். சிலது ஆக்கள் வருவினம். இது தனிப்பட்ட ஏரியாவில் இருக்கிறபடியாக நான் எல்லோரும் வர மாட்டோம். நாங்கள் எங்கள் இந்த இது பாட்டுக்கு தங்கட பாட்டுக்கு நாங்கள் இங்கால இருந்து கட்டுவோம். அங்கால வீட்டில் வீட்டுக்கு வர்றாக்கள் அங்கால வீட்டுக்குள்ளே வந்துட்டு போயிடணும். அதுக்கு உயரமே இது கட்டினாங்க. முதலே கட்டணும்னு.
சரி, இது என்ன நோக்க என்ன திட்டத்தில் இது காட்டிங்க?
இந்த பட்டத்தை கேட்குறீங்களா?
ஆ,
இந்த பட்டம் வந்து நாங்கள் வந்து ஒரு இதில் உதித்தது தான். சும்மா நாங்கள் யோசிக்கல. தங்களோட தம்பி ஒரு ஆள் தான், அவர் வந்து கனடாவில் இருக்கார். அவர் வந்து இதில் பார்க்க முதலே ஒரு இதில் உருள்ற அந்த பட்டம் ஏற்றிக்கல அவருக்கு ஒரு இதில் க எண்ணத்தில் தோணுனதான ஒரு இதை எப்படியாவது ஒரு விண்கலமோ இது மாதிரி ஒரு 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 மந் ஒரு வர்ண கல்லுலேருந்து கல்லுலேருந்து உடைஞ்சு ரத்தின கல் வெளியில் வந்தால் எப்படி இருக்குமென்ற ஒரு நோ ஒரு சின்னனா ஒரு ஐடியா வந்தது. அப்போ அதை வந்து எப்படி கட்டலாமன்று யோசிக்கல. வட்டமாக கட்டினா நல்லா இருக்கும், வளையமாண்டேக்கல எல்லோரும் பார்க்கலையும் நல்லா இருக்கும், அழகாக இருக்குமென்ற கோயிலம் அப்படி ஒரு உருவத்தில் கட்டினாங்க. கட்டி முதல் வந்து கோலமாக தான் கட்டினாங்க, முழு கோலமாக கட்டினாங்க. அது வந்து முழு கோலமண்டியக்கில் ஏற கொஞ்சம் கஷ்டப்பட்டது. பேந்து பிறகு தான் அது ஒரு கிட்டத்தட்ட டைமண்ட் ஷேப் மாதிரி, கிட்டத்தட்ட டைமண்ட் மாதிரி ஒரு ஒரு ஓவல் ஷேப்பில் எடுத்து பார்த்தோம். சரியாக வந்துச்சு. ஏற்றி ஏற்ற கூட எங்களுக்கு நேரம் இல்லை. ஆனால் நாங்கள் முதலாவது போய் ஏற்ற அன்றைக்கு தான் கடைசியாக பட்ட போட்டிக்கு முதல் நாள் தான் நாங்கள் வந்து கொண்டு போய் ரயல் பார்த்தோம். நாங்கள் பட்டத்தை பட்டம் ரயல் பார்க்கவே எங்களுக்கு அது சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிட்டுது ஏற்றிக்கல.
இது என்ன தொழில்நுட்பங்கள் இருக்கு?
இதில் தொழில்நுட்பம்னு பார்த்தீங்கன்னா பட்டம் வந்து ஏறிக்குள்ள நார்மலாக இதில் வந்து உருவமாக ஒரு வண்ணக்கல் ஒரு நார்மல் கல் ஒரு ஒரு உருளை உருவத்தில் ஒன்று ஏறுற மாதிரி தான் இருக்கும். அந்த உருவம் வந்து திருப்பி வந்து திறக்கிறதுக்கு நாங்கள் வந்து என்னென்னா இது லொக் சிஸ்டம் ஒன்று செய்திருக்கோம். இந்த இந்த ரெண்டு பாதி ரெண்டு பாதியை உண்டாக்கியிருக்கோம். ரெண்டு பாதியை உண்டாக்குறதுக்கு வந்து லொக்குக்கு இங்கே இதில் பிவிசி வச்சு லொக் பண்ணியிருக்கோம். லொக் பண்ணிவிட்டு கீழே ஏற்கனவே லொக்கை வச்சுருந்தோம் நாங்கள். உள்ளே கீழே லொக்கை வச்சுட்டு முன்னுக்கு உள்ளே ஏற்கனவே ரத்தின கல்லுகளில் வந்து எல்லாத்தையும் உச்சியெல்லாம் போட்டு எல்லாம் ஏறக்கூடியது தானே ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றையும் ஏறுற எல்லாம் வச்சுட்டு வெளியில் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு உருளக்கூடிய மாதிரி ஒரு சிஸ்டம் ஒன்று செய்து அதில் வந்து நூலை இப்படி சுற்றிடுவோம். நூலை முதலே சுற்றி எல்லாத்தையும் ரெடியாக வச்சுருவோம். நூலை வந்து அதை எப்போ இதை ரிலீஸ் பண்ணிக்கலாம், நாங்கள் கீழே இருக்கிற லொக்கை வந்து ரிலீஸ் பண்ணிக்கலாம் வந்து காற்றுலேயே இருக்கலாம் பட்டம் வந்து லொக் ரிலீஸ் ஆனோடனே ஆட்டோமேட்டிக்காகவே வந்து இந்த இது வந்து பிரியும். தந்த வாட்டிலேயே ஒரு தன்னிச்சையாக வேறையாக வந்து இந்த உருவம் இந்த தனி துண்டு வந்து தனியாக தன்னிச்சையாக ஒரு பக்கமாக வரும். அதே நேரம் இந்த உருவம் வந்து இதுக்குள்ளே இருந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ரிலீஸ் ஆகும். உள்ளே இருக்கிற ரத்தின கல்லுகள் எல்லாம் வந்து வேறு வெளியாக வரும். வெளியில் வரையக்கல வெளியில் வந்து தந்த வாட்டிலேயே காற்று படையக்கல அந்த காற்றுல தன்னிச்சையாக ஏறிக்கொண்டு போயக்கல அது தந்த வாட்டில் தனித்தனியாக ஏறி ஏறக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் இந்த துண்டு வந்து ஒரு நூலில் நிற்கும், இந்த து துண்டு வந்து இன்னொரு நூலில் நிற்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் ரத்தின கல்லுகள் எல்லாத்தையும் அதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு கொம்பட்டா இதில் ஒவ்வொரு ஒவ்வொரு பார்ட்டிஷன் மாதிரி பிரித்து பார்ட்டிஷன்களில் வச்சுருக்கோம். இப்படி வைக்கல இதில் வந்து வைக்கல தட்டக்கூடாது. ஒரு பக்கத்துலேயும் எங்கேயாவது கொழுவுனா வராது. இப்போ இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்து அதால் கொழுவுப்பட்டதால் தான் வரையில்லை. அந்த அது வடிவாக சரியான இதில் அலைன்மெண்ட்டில் செட் பண்ணிக்கல அது வெளியில் வரும். தந்த வாட்டிலேயே நாங்கள் திறக்கேக்கல ஒரு இது திறக்கேக்கல காற்று இப்படி பட்டு வெளியில் வரவுமோ அதே மாதிரி வெளியில் ரிலீஸ் ஆகி அது தானாகவே வரும். அப்படி வந்து தான் இதில் ஏறும். அப்படித்தான் இது வந்து இயங்கி செய்யக்குள்ள வந்து கணக்கா நாங்கள் சவால்களை எதிர்கொண்டாங்க. என்னென்னா சரியான வட்டம் வட்டமாக வந்து எடுக்க முடியாமல் எங்களுக்கு போனது. அந்த வட்டத்தை என்னதான் செய்தாலும் சரித்து இந்த வளைவுகள் அதுகள் இதுகள் முறிய பார்க்கும். ஒட்டேக்கில் வளைக்கேக்கில் முறியும், இந்த சரியான வளையங்கள் வராது. அதுலேயும் கட்டுகள் சில நேரங்களை கட்டு கட்டி கொண்டு கேட்கல, சில நேரங்களை கட்டி முடிஞ்ச பிறகு சிலது உடைஞ்சிருக்கு. அப்படியான சவால்களை எதிர்கொண்டு நாங்கள்லாம் பேந்து வந்து திருப்ப திருப்ப கட்டி பார்த்து வேறு மாடல்கள் பார்த்துக்கிட்டு செய்யக்கல அது எங்களுக்கு சரியாக வந்தது. வேந்து ஒரு மாதிரி செய்து அப்படியே இருந்தாலும் செய்தாலும் வந்து இதை கீழே நோமலாக வைக்கல, அது உடைஞ்சிரும், நொறுங்க பார்க்கும். பின்ன அதுக்கு உயரமே நாங்கள் இதில் ரெண்டு நூல் இப்போ தான் கலட்டினாங்க. இதில் நூலை கட்டி அதில் வந்து தொங்க விட்டு உள்ளுக்குள்ளே வந்து அதுக்கேற்ற மாதிரி உடைஞ்சாமல் அதுக்கேற்ற மாதிரி தொங்க வச்சு கொண்டு தான் அதில் தான் வந்து இப்போ ஒற்றைக்குள்ளே கூட வந்து பார்த்திங்கன்னா சுற்றி சுற்றி திருப்பி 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 தான் ஒட்டக்கூடியதாக இருந்தது. எல்லாருமே ஒட்ட கஷ்டம், கொஞ்சம் உயரமாக இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி பதிச்சு ஒட்டிக்கல. சும்மா மற்றதுன்னா கீழே வச்சுட்டு ஒட்டிட்டு போகலாம். ஆனால் இதுகள் வந்து உடைய பார்க்கும். உடையாமல் இருக்கிற கோயிலமே வடிவாக எல்லாம் வச்சு அதுக்கேற்ற மாதிரி ஒட்டி ஒட்டி தான் செய்தோம் நாங்கள். கஷ்டப்பட்டு எல்லாருமே இதில் நிற்கிற எல்லாரும் தான் கஷ்டப்பட்டு இதில் ஒவ்வொருத்தருமே சின்னாக்களண்டு இல்லை, எல்லாருமே எல்லாருமே ஏதோ ஒரு வகையில் வந்து உதவுனாக்கலாம். இல்லை கொஞ்சம் பேர் இல்லை, கணக்க பேர் வந்து இங்கே வந்து இது வெல்வெட் டெக்குன்ற ஒரு இதில் நாங்கள் இதன்றபடியாக வெல்வெட் டெக்குக்குள்ளே வந்து எங்களை எல்லாரும் அந்த பார்த்தீங்கன்னா அண்ணா தம்பி அப்படின்ட்டு இல்லாமல் அண்ணா மச்சான் எங்களோட சொந்தங்களும் சரி எல்லாரும் வந்து இன்க்ளூட் எல்லாரும் பெரியாக்கள் கூட உதவுவாங்க. எதுனாலும் பிரச்சனை இப்போ பட்டத்துக்கு வேணுமெண்டா அவங்களே வந்து இது பண்ணுவாங்க. டீ போட்டு தர்றதுலேருந்து ஏதாவது உதவி அதெல்லாம் செய்து தந்துடுவாங்க. அப்படி ஒரு கூட்டு முயற்சியில் தான் நாங்கள் வட்டம் கட்டுறது. நாங்கள் மெயினாக ஐடியாஸ் வந்து கொடுத்தாலும் அவங்க வந்து கட்டுறதுக்கண்டு வந்து எல்லாரும் வந்து ஒத்துழைக்கணும். ஒத்துழைக்கிற அந்த பாங்கில் வந்து இங்கே எல்லாருமே குடும்பமாக எல்லாருமே ஒத்துழைச்சதால தான் இதை எங்களால் செய்ய முடிஞ்சது.
சரி, முடிவதை
இது பட்டம் முடிவறிவிக்கலையோ நாங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நாங்கள் வளமையாக இவ்வளோ காலத்துக்குள்ளே வந்து நாங்கள் வெல்வெட்டிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பதினாலாவது இடம், பதினோராவது இடம் அப்படியான இடங்கள்லாம் எடுத்திருக்கோம். முதல் ஏற்றின பட்டமாக இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நாங்கள் பானை வெனையும் பானை வெனையும் குயவன்னு சொல்லி ஒரு பட்டம் ஏற்றினாங்க. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஒன்பது பட்டங்கள் ஏற்றினாங்க. அதில் கணக்கா ஜுனிக்கா சொல்ல போனால் ரத்னக்கல் ரத்தினக்கல் மோதிரம், மற்றது மாங்காய் பூட்டு, வேலியிலிருந்து பறந்த மாங்காய் பூட்டு வந்து ஒரு செயினோடையே பறக்கிற மாதிரியான பட்டம், ஸ்ப மற்றது குளவிக்கூடு, மற்றது வந்து அதுக்கு பிறகு வந்து ரெண்டாயிரத்தி போன வருஷம் கூட பட்டம் ஒன்று கொண்டு போனாங்க, ஏற்ற முடியாமல் போனது. அது மீண்டும் கட்டுறதுக்கு தான் முயற்சி செய்கிறோம். மற்றது அதுக்கு பிறகு அதே இதில் ட்ரோன் ஒன்று ஏற்றுனாங்க, அது கூட கிடைக்கல. ஆனால் நாங்கள் எதிர்பார்க்காத எதிர்பார்க்கல ரெண்டாவது இடம் கிடைக்குமென்று நாங்கள் எதிர்பார்க்கல. ஆனால் முதலே சொன்னாங்க, இங்கேருந்து போக்கு முதலே இது இப்போ நல்லா இருக்குது, ஏற்றுன அந்த வீடியோஸை காட்டிக்கல பார்த்தோன்னே இல்லைன்னு சொன்னாங்க. கிடைக்கும், பிரச்சனை இல்லை, அஞ்சுக்குள்ளே கிடைக்கும் அஞ்சுக்குள்ளே கிடைக்கும்னு சொன்னாங்க. ரெண்டாலும் நாங்கள் வந்து எதிர்பார்க்கல. அந்த நேரம் சொல்லி சொல்லி கொண்டு வரையக்குள்ள நாங்கள் கவுண்ட் பண்ணி கொண்டு இருந்தாங்க, அஞ்சாவது இந்த சொல்லிட்டாங்க, அஞ்சாவது, அப்போ இன்னும் நாலுக்குள்ளே இருக்குது, நாலாவது மூன்றாவதுன்னு சொல்லி ரெண்டாவதுன்னு சொன்னது தான் தாமதம். எல்லாருமே கத்த வலிக்கிட்டாங்க. அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம், இவ்வளோ கஷ்டப்பட்டது. இரவிரவாக முழிச்சு கடைசி நேரம் எல்லாம் பார்த்திங்கன்னா மூன்று நாள் நாலு நாள் எல்லாம் ரெண்டு மணிக்கு மூன்று மணிக்கு ரெண்டு ரெண்டரைக்கெல்லாம் போய் படுத்து அதுக்கு பிறகு காலமாக விடிய திருப்பி வந்துடுவாங்க, ஒன்பது மணி எட்டு மணிக்கு வந்துடுவாங்க. அந்த பலன் அவங்க செய்ததுக்கு அந்த செய்ததுக்கான ஒரு பலன் கிடைக்கல அவங்களுக்கு. அவங்களே அறியாமல் எல்லாருமே சத்தம் போட்டு கத்துற அந்த இது காணக்கூடியதாக இருந்தது. எங்களுக்கும் அந்த சந்தோஷம். அதே நேரம் என்னோட தம்பி கூட அவர் வீடியோ காலில் இருந்தவர், அவர் தான் இதுக்கு மெயினாக, அவர் இந்த மெயின் ஐடியா தான் இது. அவர் வந்து அவர் கூட சொல்லேக்கில் அது சொல்லிக்கொண்டு போயக்கிலே ஆழ்ந்த முகத்தில் சிரிப்பை காணக்கூடியதாக இருந்தது. அவர் நித்திரையும் கொள்ளாமல் அங்கே கனடாவில் இருக்கிறார். நாற்பது மணி நேரத்துக்கு மேலே அப்படியே முழிச்சு முழிச்சு கொண்டு முப்பது மணி நேரத்துக்கு மேலே கிட்ட நித்திரையும் கொள்ளையில் அப்படியே இதுக்கு உயரம் இந்த ரிசல்ட்டு பார்க்குற உயரம் இருந்து அவரும் கடைசி ஆளுக்கும் நம்ப முடியாத ஒரு இதுதான். ரெண்டுக்குள்ளே பத்துக்குள்ளே வந்தால் போதுமென்ற ஒரு இதில் தான் நாங்கள் இருந்தது. ஆனால் இது பார்த்தா திடீரென்று ரெண்டாவது இடம் கிடைச்சிட்டுன்றோன்னு எங்களுக்கு ஒரு அளவு கடந்த ஒரு ஒரு சந்தோஷம். எல்லாருமே சந்தோஷமாக எல்லாருமே எல்லாத்த முகத்துலேயும் சிரிப்பை காணக்கூடியதாக இருந்தது. எல்லாரும் வீட்லேயும் வந்து எல்லாரும் அப்படி இது கலண்டுச்சு இது கலண்டுச்சுன்னு அதை அதே ச இதை பற்றி தான் கதைச்சு கொண்டு இருந்தாங்க எல்லாரும். அதோட ஒவ்வொரு ரோட்டில் ஒவ்வொரு தரம் வாழ்த்து சொல்லிக்கல இதாண்டிக்கல எல்லாம் வந்து வேறு லெவல் சந்தோஷத்தில். அந்த கிட்டத்தட்ட ஒரு தாய் எப்படி பிள்ளைய வந்து பத்து மாதம் சுமந்து பெரு பெறுவாளோ அதே மாதிரியான அந்த ஒரு இந்த பட்டத்தை கட்டி நாங்கள் ஏற்றி அந்த ரிசல்ட்டு வரைக்குள்ள தான் வந்து எங்களுக்கு அந்த ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அந்த சந்தோஷத்தை உணரக்கூடிய மாதிரியான ஒரு சந்தர்ப்பம் அந்த சூழ்நிலை இருந்த அந்த நேரத்தில் அப்படி ஒரு ஃபீலிங்காக எல்லாருக்கும் சந்தோஷமாக எல்லாரும் சந்தோஷமாக இருக்கக்கூடியதாக காணக்கூடியதாக இருந்தது.
வாழ்த்துக்கள். அடுத்த வருஷம் இன்னும் மேலே போங்க.
சந்தோ நன்றி. சத்திய நாங்களும் முடிஞ்சளவு எங்கள் இந்த நாங்கள் புது புது பட்டங்களை கட்டி மக்களை மகிழ்விக்கணும், மகிழ் பட்டத்தை மக்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் எப்படியாவது புது புது ஐடியாஸில் புது புது பட்டங்கள் கட்டுறதுக்கு தான் நாங்கள் முயற்சி செய்கிறோம். இதால் மக்கள் தேர்ந்து அந்த ஒரு கலகோஷமே எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பரிசு தான். மக்கள்கிட்ட இருந்து கிடைக்கிற அந்த கலகோஷமே எங்களுக்கு பெரிய ஒரு பரிசு. அதை தவிர வேறு ஒன்றும் எங்களுக்கு தேவை இப்போ பரிசுன்றது அடுத்த அடுத்த பட்சம். ஆனால் நாங்களுக்கு அந்த மக்கள்கிட்டேருந்து கிடைக்கிற அந்த ஆதரவு தான் எங்களுக்கு அந்த பெரிய ஒரு எனர்ஜி மாதிரி. அதாவது நாங்கள் கட்டணுமன்றது இப்போ சொன்னால் நம்ப மாட்டீங்க, போயிட்டு வந்த உடனேயே வந்தோடனே சொல்லுவாங்க, சொன்னாங்க எல்லாரும் பட்டம் அடுத்த பட்டம் கட்டுவோம், இப்போவே கட்டுவோம்ன்ற அளவுக்கு எல்லாருக்கும் ஒரு எனர்ஜியாக எல்லாரும் கட்டுவோம்ன்ற அளவுக்கு வந்துட்டாங்க. பிரச்சனை இல்லை, கட்டுவோம், எவ்வளோ நேரம் பண்ணாலும் பரவாயில்ல கட்டுவோம், இருந்து கட்டுவோம்ன்ற அளவுக்கு வந்துட்டு நாங்களும் ஓகே கட்டுவோம், பிரச்சனை இல்லை. ஏண்டா இப்போ டைம் இருக்கும் டைம் இருக்காதுன்னு தெரியாது. நானும் வந்து கப்பலுக்கு போகிறான், நான் இங்கே நிற்கலாம் மட்டும்தான் நானும் நின்று கட்ட முடியும். அப்படி இல்லாட்டி மச்சான் தான் அவர் இப்போ இல்லை, அவர் தான் இந்த பட்டம் முழு முழு முற்று முழுதாக கட்டுனது, மெயினாக நின்று கட்டுனது வந்து அவர் தான் முழுக்க இருந்து. அவரும் பார்க்கல இது பாவமாக இருக்கும், தனியாக இருந்து கட்டிக்கல ஆள் தனியாக இருப்பார், ஒரு தரம் இல்லைன்னொன்னே அவருக்கும் ஒரு போரிங்காக இருக்கும். முதல் ரெண்டாலும் போன வருஷம் நான் இருந்தேன். அவர் கொடு நாங்கள் என்னதான் ஐடியா கொடுத்தாலும் அவை கட்டேக்கில் அவைக்கு ஒரு திறமையை ஒவ்வொருத்தரையுமே வளர்த்து விடணும். நாங்கள் மட்டும்தான் கட்டணுமென்று இருக்கக்கூடாது, எல்லாரையும் வளர்க்கணுமென்றக்கிறோம். அவையிலும் வந்து முன் வந்து இதெல்லாம் செய்திச்சு. நம்ம இந்த இதில் இருக்கிற இவையெல்லாம் வடிவாக எல்லாம் சரியாக செய்யக்கூடியதாக இருந்தது. அதில் இருக்கிற அவரெல்லாம் இப்போ ஓயல் எடுக்க போகிறார். ஓயலுக்குள்ளேயும் எக்ஸாமுக்குள்ளேயும் கூட எக்ஸாம் அண்ட பார்க்காம பரவாயில்ல எக்ஸாமுக்கு படிக்கணும் தான் ரெண்டாலும் பட்டம் பட்டப்போட்டி கடைசி நேரத்தில் வந்து முழிச்சிருந்து எல்லாம் ஒட்டி கட்டி பெயிண்ட் அடிக்கிற நேரம் கடைசியாக அங்கே இந்த பட்டங்கள் கூட கடைசி பட்டம் பிழைச்சிட்டு கடைசி பட்டத்தை கூட கடைசி நிமிஷத்தில் சொன்னால் நம்ம நீங்கள் இரவு ப இரவு கட்ட தொடங்கி பத்து மணிக்கு கட்ட தொடங்கி அதை திருப்பி கட்டி திருப்பி ஒட்டி திருப்பி பெயிண்ட் அடித்து காலமும் ஒரு மணிக்கு முடிஞ்சு ஒரு மணிக்கு தான் படுத்து திருப்பி ஆறு மணிக்கு கொண்டே பட்டத்தை அங்கே கொண்டே வைக்கிறதுக்கு கொண்டு போனாங்க. அப்படி கட்டின வட்டம் தான் அந்த முப்பத்தஞ்சாவது கிடைச்ச வட்டம். அந்த இது அது முதல் நாங்கள் த்ரீ டிலாம் கட்டினாங்க, எங்களை பிழைச்சி போச்சு. கடைசி நேரத்தில் ஒன்றும் செய்யலாம் போச்சு, நேரம் பத்தாமல் போயிட்டு திருப்பி கட்ட முடியாமல் போயிட்டு. அப்போ அதால் அதை ஓரளவுக்கு சரிப்படுத்தி கட்டி செய்து நாங்கள் இல்லை நாங்கள் எதுவும் செய்யலாம். என்ன நாங்கள் வந்து டெக்னாலஜியாக என்னென்றாலும் யோசிக்கல சரியான இதில் பாங்கள யோசிக்கல எது என்றாலும் சாத்தியம் இல்லையண்டு ஒன்றும் இல்லை, எதையும் செய்யலாம். நாங்கள் அதுக்கான சாத்தியக்கூறு இருக்குது. எல்லாமே வருங்காலத்தில் நாங்கள் வந்து செய்யக்கூடியதாக தான் இருக்குது. இங்கே ரிசோர்ஸும் இருக்குது, நாங்கள் பயன்படுத்துகிற இல்லை. கூடுதலாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே இங்கே பயன்படுத்தாததால தான் வந்து இங்கே தடையாக இருக்கிறதுன்னு வந்து பார்த்தா சிலர் வந்து அவர்களுக்கு ஓகே இது செய்யலாமன்ற ஒரு ஊக்குவிப்பை கொடுக்கக்கூடிய ஆட்களாக இருப்பினும் சில ஆட்கள் வந்து இல்லை இது செய்யலை அது இங்கே செய்யலான்ற வந்து ஒரு டிஸ்கரேஜ் பண்ணுற ஆட்கள் அப்படியான இதுகள்லாம் வந்து தடைகளாக இருக்குது.
அதுக்கு எது தடையா இருக்கிறது?
அதையும் மீறி நாங்கள் இல்லை சாதிப்போம் என்று சொல்லி எல்லாருமே முன் வந்தால் வந்து இங்கேயும் இந்த எவ்வளவோ டெக்னாலஜி வைஸாலும் சரி ஏதோ இதுகள் இந்த இப்போ நானோ அதுகள் இதுகள் கணக்கா ரோபோட்டுகள் அதுகள் இதுகள் எல்லாமே செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
கண்டு கண்டுபிடிப்பாளர் மேற்கொள்ளக்கூடியது இருக்கு.
கண்டுபிடிப்புகளை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இங்கே நாங்களும் நிகராக வர முடியும். இப்போ அங்கால வெளிநாடு மற்ற மற்ற நாடுகளில் செய்யக்கூடிய பொருட்களை நாங்களே உற்பத்தி செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இங்கே இருக்குது. ஆனால் என்ன இங்கே வ ரிசோர்ஸஸ் இருந்தும் ஆனால் எல்லாத்தையும் வந்து முடக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் கணக்கா பேர் இப்போ வந்து பல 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 காரணிகள் இங்கே கூடுதலாக சில சில ஆட்கள் இல்லை வேண்டாம் இது வேண்டாம் இது வந்தால் பேருந்து பிரச்சனை வரும், இது இது ரிலீஸ் ஆனால் விட மாட்டாங்க, வெளியே பல பல நிறுவனங்கள் வெளியில் அவங்களுக்கு பிரச்சனை நட்டம் வந்துடும், அப்படியான ஒரு தன்மை இருக்கிறதால தான் வந்து இங்கே யாருமே முயற்சி செய்யாமல் இருக்கிறாங்க. முயற்சி செய்தாங்கன்னா சில சில சின்ன சின்ன ஒரு கொம்பனிகளை கூட உருவாக்கலாம். இங்கே நினைச்சா சின்ன சின்ன நான் இப்போ டெக்னாலஜி வைஸாகவும் சரி நார்மலாக இப்போ ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக சேர்ந்து வந்து ஒரு பேக்கை ஒரு பை உருவாக்குறதோ நார்மல் பேக்குகளை வந்து இப்போ வந்து சுற்றுச்சூழலுக்கு வந்து பாதிப்பில்லாத பேக்குகளை இங்கே எங்களுக்கு ஏற்கனவே ரிசோர்ஸஸ் இருக்குது. ஏற்கனவே பனையாச்சு பனைய மரமாச்சு இருக்கலாம், இல்லாட்டி தென்னை மரத்துலேருந்து வர்ற ப்ராடக்ட்ஸுகளாக இருக்கலாம், வாழை மரத்துல இருந்து வர்ற ப்ராடக்ட்ஸுகளாக இருக்கலாம், எவ்வளவோ இருக்குது. அதில் எவ்வளவோ ஐட்டம்ஸுகள் எல்லாம் செய்கிறாங்க, வெளியிலெல்லாம் செய்கிறாங்க. அதே இது இங்கேயும் கொண்டு வரலாம், செய்யலாம். ஆனால் ஒரு தரம் முன் வராது தான் பிரச்சனையே வெளியே. மற்றும்படி இங்கே ஒரு ஊக்குவிப்பை கொடுத்து எல்லாரையுமே செய்கிறதுக்கு ஒரு ஆனால் ஒரு உ உந்தமாக இருந்தால் யாருமே இங்கே எல்லாருமே செய்யக்கூடியதாக தான் இருக்கும். இவ்வளோ காற்றுல செய்கிறத நாங்கள் வந்து நார்மலாக செய்கிறதுண்டா இது காற்றுலேயே நாங்கள் இவ்வளோ இயங்க வைக்கிறோம். அதையே நாங்கள் நார்மலாக செய்கிறோன்னா இன்னும் ஈஸியாக இருக்கலாம், செய்யக்கூடியதாக தான் இருக்கும். ஏனெண்டா அதில் நாங்கள் பயப்பட தேவையில்லை. இது காற்றுல செய்கிறபடியாக தானே நாங்கள் அதுகள் இதுகளண்டு பயப்படும்.
இயந்திரத்துல இயந்திரத்துல உருவாக்கும்
இயந்திரத்தில் உருவாக்கணும். இயந்திரத்தை சரியான கையாண்டு நாங்கள் கையாள்கையை சரியான நெறியாள்கைக்குள்ளே கொண்டு போய் செய்தோம்னா எதையுமே செய்ய முடியும். வெள்ளத்துறையில் அப்படியானாக்கள் இருக்குது, கணக்கா பேர் இருக்காங்க. எல்லாத்தையும் திறமையை வெளியில் கொண்டு வந்தோம்ண்டாலே காணும். எல்லாருமே வெளிநாடு வெளிநாடுன்னு போகிறதுக்கு பதிலாக இந்த இதுகளிலேயே எதிர்கால தொழில்நுட்பத்துக்குள்ளேயே இதுக்குள்ளேயே கொண்டு போய் இங்கேயே பல தொழிற்சாலைகளை உருவாக்கலாம். சின்ன சின்ன கைத்தொழில் மாதிரி உருவாக்கி அதை மேலே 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 வளர்த்து கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வருங்காலத்தில் வரலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் முன்னுக்கு வந்திருக்காங்க, எல்லாருமே முன்னுக்கு வர வழிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வருங்காலத்தில் சில நேரங்களில் இதுகளும் சாத்தியமாக வரக்கூடியதாக இருக்கும். இப்போ தான் கொஞ்சம் பேர் டெக்னிக்கல் வயசாகவும் டெக்னாலஜி பாடங்களும் எடுக்கினோம். சிலர் சிலர் போயினம் தான் இங்கே இருந்து வல்வெட்டித்துறையிலேருந்து போய் கொண்டிருக்கணும். இந்த ரோபோட்டுகள் அதுகள் இதுகளை வருங்காலத்தில் வருமென்னு நம்புகிறோம். வந்தால் வந்து எல்லாம் இலங்கையும் இப்படியான உற்பத்திகளை உருவாக்குது, வல்வெட்டித்துறைக்கும் பே ஒரு பேரை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். பட்டங்கள் இது லைட்டு பட்டம்.
நீங்கள் செய்தது ஆ ம் ம் ம்
இந்த லைட்டு ஏற்று பூட்டி ஏற்றுவாங்க பட்டம். இன்னும் இருக்குது, இன்னும் முழுக்களும் ஃப்ரேம் பண்ணல நாங்கள்.
அவ்வளோ செய்த நீங்கள்
இதெல்லாம் பட்டம் ஏற்றின பட்டங்களும் இதில் இருக்குது.
ம் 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 ம்.
ஒரு ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று.